அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் மாபெரும் கருணை நம்மை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நேசராக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அதன் அடையாளம்தான் அவனையும் அவனது நேசர்களையும் நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இப்பொழுது வலிமார்களுடைய வரலாறை பார்த்து வருகிறோம். அதிலும் ஹசரத் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்வில் நடந்த படிப்பினையான விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹு தஆலா இந்த பயானை உலக மக்கள் அனைவர்களுக்கும் பயனுள்ளதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பானவர்களே, ஹசரத் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு முறை பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு வயதான ஒரு நபரை பார்த்தேன், பெரியவரை. அவர்களுடைய முகத்தை பார்த்தாலே அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இறை நேச செல்வர் என்பதாக நான் அறிந்து கொண்டேன். அவர்களிடத்திலே பல்வேறு விதமான கேள்விகளை எஜமானவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சிலவற்றை மட்டும் நாம் பார்ப்போம். ஹசரத் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள் அந்த மகானிடத்திலே, இறைநேச செல்வர்கள் மகிழ்ச்சியுறுவார்களா, சந்தோஷப்படுவார்களா என்பதாக கேட்டார்கள். அதற்கு அந்த மகான் அவர்கள் பதில் சொன்னார்கள், இறைநேசர்களுக்கு கவலை ஏதும் ஏற்படுமா? அவர்கள் கவலைப்படுவார்களா, துக்கப்படுவார்களா? அவர்களுக்கு துக்கம் என்பதே கிடையாது என்பதாக அவர்கள் கூறி காட்டினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹும் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே கூறி காட்டுகிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு எதை பற்றிய கவலையும் இருக்காது, எதை பற்றிய பயமும் அவர்களுக்கு இருக்காது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அப்ப அன்பானவர்களே, எதன் காரணமாக கவலை உண்டாகும், எப்பொழுது பயம் உண்டாகும் என்று பார்த்தால், என்னுடைய உஸ்தாது நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நம்மை விட்டும் ஒரு வஸ்து, நம்மை விட்டும் நாம் அந்த வஸ்துவை இழந்து விட்டோம் என்று சொன்னால், நம்மை விட்டும் சென்று விட்டது என்று சொன்னால், ஆஹா நம்மை விட்டும் போய்விட்டதே என்று அந்த மனிதன் கவலைப்பட்டு கொண்டே இருப்பான். அதே போன்று பயம் என்பது எப்பொழுது உண்டாகும்? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருள் நம்மை விட்டும் சென்று விடுமோ, இதை யாரும் எடுத்து விடுவார்களோ, நமக்கு தீங்கு செய்து விடுவார்களோ என்று ஒரு பயம் ஏற்படும்.
ஆனால் இறைநேச செல்வர்கள் அவர்களுடைய பார்வையில் எல்லாம் ஒன்று. அல்லாஹி மௌஜூத், இந்த அனைத்திற்கும் சகல கோடி வஸ்துக்களுக்கும் சொந்தக்காரன் யார்? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தான். லஹு முல்கு சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியில் உள்ள அனைத்து வஸ்துக்களுக்கும் மாலிக் அதிபதி யார்? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா. லஹு மாஃபிஸ் சமாவாத்தி வமா ஃபில் அர்தி வமா பைனஹுமா, வானமும் பூமியும் அதில் உள்ள அனைத்து வஸ்துக்களுக்கும் சொந்தக்காரன் மாலிக் யார்? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தான். இதற்கு நான் மாலிக் அல்ல, இந்த வீடு எனக்கு அல்லாஹு தஆலா அமானிதமாக கொடுத்திருக்கிறான், இந்த வியாபாரம் அல்லாஹ் எனக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான், இந்த பிள்ளைகள் அல்லாஹ் எனக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான், இந்த பொருட்கள் சொத்து பத்துக்கள் அல்லாஹ் எனக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான், இந்த மரியாதை, இந்த கண்ணியம், இந்த எல்லாவித நிஅமத்துகளும் அல்லாஹு தஆலா அவனுடைய அருள் பிச்சையால் எனக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான். அணுவத்தனைக்கும் எதற்கும் நான் சொந்தக்காரன் இல்லை என்பதை அவர்கள் விளங்கிவிட்டதனால் எது சென்றாலும் அவர்களுக்கு கவலையும் இல்லை, எதுவும் சென்று விடுமோ என்ற அச்சமும் அவர்களுக்கு இருக்காது. அன்பானவர்களே, ஆனால் அவர்கள் பயப்படுவார்கள். எதை நினைத்து பயப்படுவார்கள்? அல்லாஹ் என் மீது வருத்தப்பட்டு விடுவானோ, அல்லாஹ் என் மீது அதிருப்தி கொண்டு விடுவானோ என்ற அச்சம் அவர்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் அதிகம் அதிகமாக இருக்கும். அன்பானவர்களே, அதுபோன்று மற்றொரு கேள்வியும் அவர்கள் கேட்டார்கள். இவ்வுலகம் என்பது இறை நேசர்களுக்கு இறைவனை மறக்கடிக்குமா என்று கேட்டார்கள். அன்பானவர்களே, நன்றாக விளங்க வேண்டும். துனியா என்பதற்கு என்ன அர்த்தம்? துனியா என்று சொன்னால் எதை நாம் துனியா என்று சொல்லுவோம்? அல்லாஹுவை எந்த வஸ்து மறைக்குமோ மறக்கடிக்குமோ அதற்கு பெயர்தான் துனியா. அப்ப இறைநேச செல்வர்கள் அல்லாத மற்றவர்களுக்கு இந்த துனியா அல்லாஹுவை மறைக்கக்கூடிய திரையாக இருக்கிறது. ஆனால் அதே திரைதான் ஒன்று அல்லாஹுவை காட்டுகிறது, இன்னொன்று மறைக்கிறது. திரை செய்யக்கூடிய வேலை இரண்டு. ஒரு திரை இருக்கிறது, அந்த திரை மறைக்கக்கூடிய திரை, இன்னொரு திரை காட்டக்கூடிய திரை. அப்ப இறை நேசர்களுக்கு இந்த துனியா இறைவனை காட்டக்கூடிய திரையாக இருக்கிறது. அந்த மகான் அவர்கள் கூறினார்கள், இந்த துனியாவென்ன, மறுமை கூட அல்லாஹுவை அவர்களுக்கு மறக்கடிக்காது என்பதாக அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏன்? அவர்களுடைய ஒரே நோக்கம் அல்லாஹுவை அடைய வேண்டும், அல்லாஹுவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹினுடைய முழு திருப்தியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முழு லட்சியமாக, முழு வாழ்க்கையின் ஒரே நோக்கமாக அவர்கள் கொண்டு வாழ்வது இறை திருப்தி. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் ஒருவன் இன்னொன்றை தேடுவதனால் ஒன்றை அவன் மறந்து விடுவான். ஆனால் அவர்களுடைய இரண்டை தேடினால் இரண்டில் ஒன்றை அவன் மும்முரமாக மிக விரைவாக தேடும் பொழுது மற்றொன்றை மறந்து விடுவான். ஆனால் இவர்களுடைய தேட்டம் ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹுவை அடைய வேண்டும். எனவே இந்த துனியா மட்டுமல்ல, ஆகிரத்தும் அவர்களுக்கு அல்லாஹுவை மறக்கடிக்காது என்பதாக எஜமான் அவர்கள் கூறி காட்டினார்கள். அன்பானவர்களே, அதுபோன்று எஜமான் அவர்கள் அவர்களிடத்திலே இன்னொரு கேள்வியை கேட்டார்கள். ஆரிஃபின்கள், இறைநேச செல்வர்கள், அல்லாஹ்வை அறிந்த ஞானிகள் மக்களை விட்டும் ஓடி விடுவார்களா என்பதாக கேட்டார்கள். அதற்கு அந்த மகான் அவர்கள் அழகாக பதில் கூறினார்கள், மக்களை விட்டும் ஓடிவிட மாட்டார்கள், ஒதுங்கி இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். மகான்கள் படித்து காட்டுவார்கள் கவிதைகளிலே, ஜிஸ்மு சே லக் அவர் தில் சே அலகு ரஹோ, உடலால் ஒட்டிவாள் உள்ளத்தால் வெட்டிவாள். உடலால் மக்களுடனே சேர்ந்து வாழ்ந்தாலும் உள்ளத்தால் நம்முடைய ஒவ்வொரு வினாடியும் தொடர்பு இறைவனிடத்திலே இருக்க வேண்டும். மனைவியிடத்தில் பேச வேண்டும், ஆனால் நம்முடைய சிந்தனை அல்லாஹ்வின் பக்கம் இருக்க வேண்டும். பிள்ளைகளிடத்தில் இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தனை அல்லாஹ்விடத்தில் இருக்க வேண்டும். கஸ்டமரிடத்தில் நாம் பேசுகிறோம், ஆனால் நம்முடைய சிந்தனை அல்லாஹ்விடத்தில் இருக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஷேகுமார்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அல்லாஹி மௌஜூத் பாக்கி சோப் அதம், அல்லாஹ் தான் மௌஜூதாக இருக்கிறான், மற்ற எல்லா வஸ்துக்களும் அனைத்துமே அதமாகத்தான் இருக்கிறது. அதம் அப்பி அதம் ஹே, அதம் இப்பொழுதும் அதமாகத்தான் இருக்கிறது. மனைவி வந்தால் அந்த மனைவியை மனைவி என்று பார்க்காதே, அந்த மனைவியில் காட்சியளிப்பவன் யாரும் இல்லை இல்லல்லா. பிள்ளைகள் வருகிறார்கள், அந்த பிள்ளைகளில் காட்சியளிப்பவன் யாரும் இல்லை இல்லல்லா. கஸ்டமர் வருகிறார், அந்த கஸ்டமரில் காட்சியளிப்பவன் யாரும் இல்லை இல்லல்லா. பொருட்கள் வருகின்றன, எந்த வஸ்து கண்ணில் பட்டாலும் சரி அல்லாஹுதான் மௌஜூதாக இருக்கிறான் என்பதை நமக்கு விலைக்கு கொடுத்து விட்டார்கள் ஷேகுமார்கள், இறைநேச செல்வர்கள். எனவே நம்முடைய பார்வை ஒன்றையே பார்க்க வேண்டும், ஒன்றையே உணர வேண்டும், ஒன்றையே அடைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அல்லாஹ்வை அடைந்த நல்லடியார்களாக நம்மையும் நம்முடைய சந்ததியினர்கள் உலக முஸ்லிம்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.